ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா அபிராமி அந்தாதி. இந்த பாடலை தினமும் படிக்கிறனால குடும்பத்தில் இருக்கிற கவலையெல்லாம் நீங்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடலாம். வாங்க இப்போ பாடலை பார்க்கலாம். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் நினது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரே. இப்ப இதோட பொருளை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். இந்த பாடலை இதே மாதிரி படிக்கிறது தான் சரி. ஆனா பொருள் மட்டும் சொல்லும்போது இடையில இருக்கிற சில வார்த்தைகளை கடைசி ரெண்டு வரிக்கு முன்னாடி சேர்த்து படிச்சாதான் பொருள் புரியும். அதுக்காக நான் வார்த்தைகளை கொஞ்சம் மாத்தி சொல்லுவேன். அது உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்ப சொல்றேன். இப்ப நம்ம பொருளை பார்ப்போம். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அப்படின்னா யாருக்குமே தெரியாத ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அறிந்து கொண்டு செறிந்தேன் நினது திருவடிக்கே அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டு உன்னோட திருவடியை நான் சரணடைஞ்சிட்டேன். திருவே அப்படின்னா என்னைக்கும் அழியாத செல்வமே. நின் அன்பர் பெருமை எண்ணாத கர்ம நெஞ்சால் அப்படின்னா உன்னோட அன்பர்களோட பெருமை என்னோட கர்ம வினையினால் தெரியாம இருந்தேன். வெறுவி பிரிந்தேன் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரே அப்படின்னா நரகத்துல வீழக்கூடிய மனிதர்களை என்னோட நட்பா நினைச்சிருந்தேன். இப்ப உன்னோட பக்தர்களோட பெருமை தெரிஞ்சிச்சுல, அதனால அவர்களை விட்டு நான் பிரிஞ்சு விலகிட்டேன். நீயே இனிமேலே எனக்கு துணை. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.